விருத்தாச்சலத்தில் அம்மன் கோவிலில் உள்ள சிலைகளை அடித்து நொறுக்கிய மர்ம நபர்கள். கோவில் சிலைகள் உடைக்கப்பட்டதால் பக்தர்கள் அதிர்ச்சி. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கடைவீதி அருகாமையில் நேரு தெருவில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கடந்த 40 வருடமாக அப்பகுதி மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் இக்கோவிலில் உள்ள கோபுரத்தில் அமைந்திருந்த அம்மன் சிலை மற்றும் சிங்கம் சிலைகளை நேற்று இரவு மர்ம நபர்கள் அடித்து உடைத்துள்ளனர். இந்நிலையில் கோவில் சிலைகள் உடைக்கப்பட்டிருந்ததை பொதுமக்கள் யாரும் கவனிக்காத நிலையில் இன்று மதியத்திற்கு மேல் கோவில் சிலைகள் உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அப்பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியில் குடிபோதையில் பலர் இரவு நேரங்களில் சுற்றித் திரிவதாகவும் மது போதையில் சுற்றித் திரியும் நபர்கள் சிலைகளை உடைத்து இருக்கலாம் எனவும் அப்பகுதி மக்கள் சந்தேகமடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எந்தவித புகாரும் விருத்தாச்சலம் காவல் நிலையத்துக்கு வராத நிலையில் கோவில் சிலைகள் உடைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.